இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்க்ரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்க்ரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
வணக்கம். இளைத்தவன் எள்ளு விதைப்பான், கொழுத்தவன் கொள்ளு விதைப்பான் என்பது பழமொழி. இளைத்தவன் எள்ளு விதைப்பான் என்றால் இளைப்பு, களைப்பு உள்ளிட்ட உபாதைகள் உள்ளவர்கள் எள் சாப்பிட்டால் ஊக்கம் பெறுவார்கள். எள் கொழுப்புச்சத்து மிகுந்தது. 100 கிராம் எள்ளில் 61.21 கிராம் கொழுப்புச்சத்து இருப்பதால் எடை அதிகரிக்க விரும்புபவர்களுக்கு எள் சிறந்தது. கொள்ளுக்கு உடலில் உள்ள கொழுப்பை குறைக்கும் சக்தி உள்ளதால் கொழுத்தவன் கொள்ளு விதைப்பான் என்று முன்னோர்கள் குறிப்பிட்டனர். கொள்ளு ஊற வைத்து அந்த நீரை அருந்தினால் உடலில் உள்ள கெட்ட நீர் வெளியேறிவிடும். அதே போல கொழுப்புத்தன்மை எனப்படும் ஊளைச்சதையை குறைக்கும் சக்தியும் கொள்ளு பருப்புக்கு உண்டு. மேலும் இதில் அதிக அளவு மாவுச்சத்து உள்ளது. கொள்ளு பருப்பை ஊற வைத்தும் சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். கொள்ளை நீரிலிட்டு கொதிக்க வைத்து அந்த நீரை அருந்த ஜலதோஷம் குணமாகும். உடல் உறுப்புகளை பலப்படுத்தும். வயிற்றுப்போக்கு, வயிற்றுப் பொருமல், கண் நோய்கள் போன்றவற்றையும் கொள்ளு நீர் குணப்படுத்தும். இதய நோயுள்ளவர்களுக்கு இது நல்ல மருந்தாகும். முதல் நாள் இரவே ஒரு 50 கிராம் கொள்ளை தண்ணீரில் கழுவிய பிறகு 750 மில்லி தண்ணீரில் ஊற வைக்கவும். பிறகு காலையில் வேக வைத்து அதை வடிகட்டி அந்த தண்ணீரில் கொஞ்சம் வெல்லம் கலந்து வெறும் வயிற்றில் பருகி வர தொப்பை குறையும். உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்பு நீங்கும். உங்கள் வீட்டில் உள்ள குழந்தைகள் முதல் வயதானவர்கள் வரை அனைவரும் அருந்தலாமாம். சாப்பாட்டில் அடிக்கடி கொள்ளு சேர்த்து கொள்வது உடல் எடையை குறைக்கும். அதைவிட இரவில் ஒரு கைப்பிடி கொள்ளு எடுத்து தண்ணீரில் ஊற வைத்து காலையில் எழுந்தவுடன் முதலில் அதை சாப்பிட்டு விடுங்கள். இது நிச்சயம் எடையை குறைக்கும் என்கிறார்கள் நாட்டு மருத்துவர்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்கள். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.